ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி time and work இன்னொரு மாடல் பார்ப்போம். இது கொஞ்சம் ஒரு 3 மெத்தட் இருக்குது. அதில் ஒவ்வொரு மெத்தடை பார்ப்போம். இப்போ பார்க்க போகிறது டிடி மெத்தடு. டிடி மெத்தட்னா நேர் நேர் direction, direct and direct method அப்படின்னு சொல்லுவோம். என்ன சம்னா 24 ஆண்கள் 12 நாட்களில் 48 பொருட்களை செய்வர் எனில் 6 ஆண்கள் 6 நாட்களில் எத்தனை பொருட்களை செய்வர்? அதான் இதில் வந்து லாஸ்ட் வீடியோலேயே ஒரு பாக்ஸ் மெத்தட் பார்த்தோம், அதில் தான் போட்டுக்கணும். பாக்ஸ் மெத்தடில் தெளிவாக போட்டுக்கோங்க. 24 ஆண்கள் 12 நாள் 48 பொருள். இந்த பொருள் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். அப்படி இருந்துச்சுன்னா எத்தனை பொருட்களை செய்வார்னு கேட்டுக்கோங்களா. எதை கேட்டுக்காங்களோ அதை நடுவில் போட்டுக்கோங்க, மீதியை வந்து சைடில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து அப்போ பொருள்ன்றதை வந்து நம்ம ஒர்க்குன்னு எடுத்துப்போம். அப்போ ஒர்க்குன்னா இங்கே வந்து பர்சன், இந்த சைடு டேஸ், அந்த மாதிரி எழுதிக்கோங்க. புரியுதாப்பா? இது மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க, பர்சன், டேஸ், பொருட்கள். இந்த பொருட்களை வந்து நடுவில் போட்டுக்கோங்க, இதுதான் இம்பார்ட்டன்ட். என்ன ஒர்க்குன்றதை நடுவில் போட்டுக்கோங்க, என்ன கேட்டிருக்காங்கன்றதை நடுவில் போட்டுக்கோங்க, மீதி வந்து இந்த சைடு இந்த சைடு போட்டுக்கோங்க. அப்போ பர்சனில் 24 ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா 12 நாட்களில் 48 பொருளை செய்கிறாங்க. அப்போ 6 ஆண்கள் 6 நாட்களில் எத்தனை பொருளை செய்வாங்க தெரியாது, அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி பாக்ஸை போட்டுட்டு இப்போ தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்னா இது டைரக்ட் ப்ரொபோஷ்னலாக இன்டைரக்ட் ப்ரொபோஷ்னலாக, நேர் விகித தொடர்புடையதா எதிர் விகித தொடர்புடையதான்றதை முதல் கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு எது கேட்டிருக்காங்களோ அதை ஃபிக்ஸடாக வச்சுக்கோங்க. அதை இதோடையும் இதோடையும் கம்பேர் பண்ணணும். இப்போ வந்து நான் இதை ஃபிக்ஸடாக எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை கம்பேர் பண்ணுறேன். எப்படி கம்பேர் பண்ணணும்னா இது அதிகமானால் இது அதிகமாகுமா, இது குறைஞ்சா இது குறையுமா, இல்லை இது குறைஞ்சா இது அதிகமாகுமா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இப்போ பர்சன், இப்போ ஒரு 24 பேர் 48 வேலையை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இந்த இடத்துல 50 பேர்னு இருக்காங்கன்னா 50 பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னும் நிறையா வேலையை தானே செய்வாங்க. அப்போ இவங்க அதிகமானால் இவங்க அதிகமாகுவாங்களா? இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். ஒரு 10 பேர் ஒரு 10 பொம்மை செய்கிறாங்க. அதுவே அந்த இடத்துல 20 பேர் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, 20 பொம்மையை செய்வாங்களா? அப்போ இவங்க அதிகமானால் இவங்க அதிகமாகுவாங்க. அப்போ இது ரெண்டும் டைரக்ட் ப்ரொபோர்ஷன். அதுதான் நேர்வீத தொடர்புன்றது தான் டின்னு எழுதிருக்கேன். அதுக்கப்புறம் இதையும் இதையும் கம்பேர் பண்ணுங்க. இப்போ வந்து இது வந்து டேஸ்பா, இது வேலை. இப்போ ஒரு 10 நாளில் 10 பொம்மை செய்கிறோம். அப்போ 20 நாளில் என்ன பண்ணுவோம், 20 பொம்மை செய்வோமா? அப்போ டேஸ் அதிகமானால் செய்கிற ஒர்க்கும் அதிகமாகும். அப்போ இதுவும் டைரக்ட் ப்ரொபோர்ஷன். அப்போ இது ரெண்டும் டைரக்ட் ப்ரொபோர்ஷனலில் தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு இப்போ டைரக்ட் ப்ரொபோர்ஷனல் அப்படின்னா நம்ம எப்படி அந்த சால்வ் பண்ணணும்னா, இதையும் இதையும் மல்டிபிள் பண்ணணும், இதை டிவைட் பண்ணணும். அதே போல் இதுவும் இதுவும் டைரக்ட் ப்ரொபோஷனலாக இதையும் இதையும் மல்டிபிள் பண்ணணும், இதை டிவைட் பண்ணணும். இப்போ போடலாம் பாருங்கள். இது ரெண்டும் டைரக்ட் ப்ரொபோஷனல்ன்றப்ப நேர்வீத தொடர்புல இருக்கும் பொழுது இதையும் இதையும் மொதல் மல்டிபிள் பண்ணுங்க. என்ன பண்ணோன்னா 6 இன்ட்டு 48 டிவைடட் பை கீழே வந்து 24 டிவைட் பண்ணணும் சொன்னோமா, 24. அதுக்கப்புறம் இது ரெண்டையும் பாருங்கள், 6ஐயும் 48ஐயும் மல்டிபிள் பண்ணணும். இன்ட்டு 6. இந்த 48 தான் ஆல்ரெடி நம்ம போட்டோமா, ரெண்டு தடவை போடக்கூடாது, ஒரு தடவை மட்டும் தான் போடணும். இந்த நடுவில் இருக்கிறத மட்டும் ஒரே ஒரு தடவை போட்டுட்டு இதை இதோட பெருக்கணும், இதை இதோட பெருக்கணும். பெருக்கிட்டு டிவைடட் பை இதை டிவைட் பண்ணணுமா 12. இப்போ சால்வ் பண்ணுங்கள். 4 12 12, 4 12 48, ஒரு நாள் 4, 6 நாள் 24. 6க்கும் 6க்கும் கேன்சல் பண்ணிட்டோம்னா பேலன்ஸ் 6. அப்போ 6 ஆண்கள் 6 நாட்களில் 6 பொருட்களை செய்வாங்க. ஓகேவாப்பா? அந்த கண்டுபிடிக்கிறது என்னவோ அதுதான் இதுப்பா. புரிஞ்சுதா? டைரக்ட் டைரக்ட் மெத்தடுனா இதுதான். அடுத்து இன்னொரு மெத்தட் பார்ப்போம், இன்டைரக்ட் இன்டைரக்ட் மெத்தட். இப்போ பாருங்க, இன்டைரக்ட் இன்டைரக்ட் மெத்தட் ஐஐ method பார்ப்போம். ஆண் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 25 பெண்கள் 36 நாட்களில் முடிப்பர். அதே வேலையை 20 பெண்கள் 30 நாட்களில் முடிக்க எத்தனை மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவாப்பா? இப்போ வந்து ஏதோ ஒரு பெண்கள்லாம் சேர்ந்து ஏதோ வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு வந்து 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்களாம். அப்படி வேலை செஞ்சால் 25 பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, 36 நாளில் அந்த ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போ அதே வேலையை 20 பெண்கள் செய்கிறாங்க, 30 நாளில் முடிக்கணும். அப்படி முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் வேலை செய்யணும்னு கேட்காங்க. பார்க்க தான் இது இவ்வளோ பெருசாக இருக்குது. வேணும் இல்லை, பாக்ஸ் மெத்தடை போடுங்க, இன்டைரக்டாக டைரக்டான்னு கண்டுபிடிங்க, முடிஞ்சு போச்சு. பாக்ஸை போடுங்க. என்ன கண்டுபிடிக்கணும்? ஹவர்ஸை தானே கண்டுபிடிக்கணும். அப்போ ஹவர்ஸை நடுவில் போட்டுக்கோங்க. இங்கே வேறு என்ன கொடுத்துருக்காங்க? ஹவர்ஸு, அப்புறம் வந்து பர்சன் எத்தனை பெண்கள் அப்படின்றது, அப்புறம் டேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபார்ம் பண்ணிக்கோங்க, முதல் மேலே ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே வாங்க. 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. ஹவர்ஸில் 12 மணி நேரம். ஒரு வேலை 25 பெண்களா, அப்போ பர்சன்னா 25, 36 நாளில் முடிக்கிறாங்க.
அதே வேலையை 20 பெண்கள் 30 நாள் வேலை செஞ்சு முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கோங்க. ஓகேவாப்பா? இது வந்து டைரக்ட் இன்டைரக்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்ப்போம். இதை தானே ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு இதோட இதோட கம்பேர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஃபஸ்ட்டு இதை கம்பேர் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு வேலையை செய்கிறதுக்கு 12 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா 20 பேர் 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே அந்த வேலையை ஒரு 50 பேர் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 12 மணி நேரத்துக்கு பதிலாக முன்னக்கூட்டியே செஞ்சு முடிச்சிடுவாங்களா இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு நிலத்தை வந்து அறுவடை பண்ணுறாங்க, ஒரு 10 பெண்கள் சேர்ந்து அறுவடை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சேர்ந்து பண்ணும்போது ஒரு 5 மணி நேரத்தில் அந்த இடத்த முடிச்சிடுறாங்க. அதுவே 10 பெண்களுக்கு பதிலாக 30 பெண்கள் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே இடத்த 30 பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சீக்கிரமே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் முடிச்சிடுவாங்களா? அப்போ பர்சன் அதிகமாக அதிகமாக ஹவர்ஸ் குறையுதா? இது அதிகமாக இது குறையுது. அப்போ எதிர்விகிதம் இன்டைரக்ட் ப்ரொபோஷனல். அப்புறம் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. இதில் என்ன பண்ணலான்னா, ஒரு அதே நான் வச்சுக்கோங்க, ஒரு இடத்த உழுகணும், இதை அறுவடை பண்ணணும். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் அறுவடை பண்ணுறாங்க. பண்ணால் ஒரு குறிப்பிட்ட ஏக்கர் இடத்த 30 நாளில் அறுவடை பண்ணிடுறாங்க. அதுவே 10 மணி நேரம் வேலை செய்யாமல் மாங்கு மாங்கு ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும்? சீக்கிரம் முடிச்சிடுவாங்களா இல்லையா? 30 நாளுக்கு செய்ய முடிகிற வேலையை சீக்கிரமே ஒரு 20 நாளில் முடிச்சிடுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அதிக மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடுவாங்க. நேரம் அதிகமாக நாள் குறையும். இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன். இதை நீங்கள் கண்டுபிடிக்க தெரிஞ்சுட்டிங்கன்னா ஈஸியாக இந்த ஸ்டெப்பை போட்டு முடிச்சிடலாம். இப்போ டைரக்ட் ப்ரொபோர்ஷனலில் இது ரெண்டையும் பெருக்கணும், இதை வகுத்தோம். ஆனால் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனலில் இது ரெண்டையும் பெருக்கணும்ப்பா, இதை வகுக்கணும்ப்பா, அவ்வளோதான். இதுவும் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனலாக இது ரெண்டையும் பெருக்கணும், இதை வகுக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை எடுப்போம். இது ரெண்டையும் பெருக்கணுமா? 25 இன்ட்டு 12 டிவைடட் பை 20ப்பா. அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இன்டைரக்ட்ன்றதுனால மேலே இருக்கிறத பெருக்கணும், கீழே இருக்கிறத வகுக்கணும். ஆல்ரெடி 12 நம்மளுக்கு போட்டாச்சு. அப்போ 36 மட்டும் போட்டால் போதும். டிவைடட் பை 30. புரியுதாப்பா? மேலே இருக்கிறத பெருக்கணும், கீழே இருக்கிறத வகுக்கணும், இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனலில் மட்டும். இது என்னது? 20. இப்போ அடிச்சு போடுங்க, என்ன வரும்? 5 பன்னெண்டு எடுப்போமா? 5 25, 6 5 30, 1 6 6, 6 6 30, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு 20, ஒரு நாலு நாலு, மூணு நான்கு 12. அப்போ 6 3 18. அப்போ ஒரு நாளைக்கு அவங்க 18 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா தான் 30 நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க. புரியுதாப்பா? Indirect method. Last time வந்து டைரக்ட் மெத்தட், டைரக்ட் பார்த்தோம். இப்போ இன்டைரக்ட் இன்டைரக்ட் பார்த்தோம். இப்போ ரெண்டுமே சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அதுக்கு ஒரு சம் போட்டு பார்ப்போம்.
Direct indirect method. ஒரு முகாமில் 98 நபர்களுக்கு 45 நாட்களுக்கு போதுமான 420 கிலோ அரிசி உள்ளது. எனில் 42 நபர்களுக்கு 60 கிலோ அரிசியை வைத்து எத்தனை நாளைக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புரியுதா? ஒரு முகாமில் 98 பேர் இருக்காங்க, 420 கிலோ அரிசி இருக்குது. அதை வச்சு 45 நாட்களுக்கு சாப்பாடு போடலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதே 42 பேர் இருக்காங்க, 60 கிலோ அரிசி இருக்குன்னா எத்தனை நாளைக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாக்ஸ் மெத்தடை போடுவோமா? என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை நாள்னு கேட்டிருக்காங்க. அதான் இங்கே நடுவில் போட்டுப்போம், பர்சனை இங்கே போட்டுப்போம். இந்த சைடு என்னென்னா அரிசி, இங்கே வந்து அரிசி தான் நம்மளுக்கு வந்து ஒர்க்கு, அதனால் டபிள்யூன்னு போட்டுக்கிறேன். அப்போ 98 பேருக்கு 45 நாளுக்கு 420 கிலோ அரிசி இருக்குது. அப்படின்றப்ப 42 பேருக்கு 60 கிலோ அரிசியை வச்சு எத்தனை நாளைக்கு சாப்பாடு போடலாம்? இதுதான் கொஷின். இப்போ டைரெக்டாக இன்டைரக்டான்னு கண்டுபிடிப்போம். இதையும் கம்பேர் பண்ணுறோம். இப்போ வந்து இது வந்து டேஸு, இது பர்சன். இப்போ என்கிட்ட ஒரு 10 கிலோ அரிசி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 10 கிலோ அரிசியை வச்சு 10 பேருக்கு 10 நாளைக்கு நான் சாப்பாடு போடுறேன். அதுவே 20 பேர் ஆயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணணும்? எனக்கு 10 கிலோ அரிசியை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த 10 நாளுன்றதை விட கம்மியான நாள் தானே நான் சாப்பாடு போட முடியும். புரியுதாப்பா? என்கிட்ட 10 கிலோ அரிசி இருக்குது, 10 பேருக்கு 10 கிலோ அரிசியை வச்சு 10 நாளைக்கு நான் சாப்பாடு போடுறேன். அதுவே எனக்கு 20 பேராக மாறிட்டாங்க. 10 கிலோ அரிசியை வச்சு நான் எத்தனை பண்ண முடியும்? 10 நாளுன்றப்ப அந்த இடத்துல பாதியாக குறைஞ்சிடுமா? 5 நாளுக்கு தானே நான் சாப்பாடு போட முடியும். இங்கே பர்சன் அதிகமாக இருக்க சாப்பாட்டு அளவு நாள் வந்து குறையும். அந்த ஒரே அளவு சாப்பாடை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அதிகமாக ஆள் அதிகமானால் அந்த யூஸ் பண்ணுற அளவு சீக்கிரமே முடிஞ்சிடும் நமக்கு. டேஸ் வந்து குறைஞ்சி போயிடும். புரியுதா? அப்போ பர்சன் அதிகமானால் நம்ம அந்த அரிசியை யூஸ் பண்ணுற அளவு சீக்கிரமே முடிஞ்சு போயிடும். அப்போ இது அதிகமானால் இது குறையுது. இது இன்டைரக்ட் ப்ரொபோஷனலாக. அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். இப்போ வந்து 10 நாளைக்கு 10 கிலோ அரிசி எனக்கு தேவை. அப்போ 20 நாளைக்கு எனக்கு 20 கிலோ அரிசி தேவை. அப்போ நாள் அதிகமாக நாளுமாக அதிகமாக இந்த அரிசியோட தேவை வந்து எனக்கு அதிகமாகிட்டே தான் போகும். அப்போ டேஸ் அதிகமானால் ஒர்க்கு, ஐ மீன் இந்த இடத்துல அரிசி அதிகமாக எனக்கு தேவை. இது அதிகமானால் இது அதிகமாகுது, இது குறைஞ்சா இது குறையுதுன்றப்ப இது என்ன ஆகுது? டைரக்ட் ப்ரொபோர்ஷன், நேர் விகித தொடர்பு. இது எதிர் விகித தொடர்பு, இது நேர் விகித தொடர்பு வந்துருச்சா? இப்போ நம்ம பெருக்கல் இதை பார்த்து போடணும். இது இன்டைரக்ட் மெத்தடு. இது இன்டைரக்ட்ன்றப்ப என்ன பண்ணணும்? மேலே இருக்கிறத பெருக்கி கீழே இருக்கிறத வகுக்கணும். 98 இன்ட்டு 45 டிவைடட் பை 42. இது டைரக்டுன்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? கீழே இருக்கிறத இதோட பெருக்கி போடுவோம், இதை டிவைட் பண்ணுவோம். அப்போ 60ஐயும் 45ஐயும் பெருக்கணும். ஆல்ரெடி 45 இங்கே வந்துருச்சு, நம்ம 60ஐ மட்டும் பெருக்குனா போதும். டிவைடட் பை இந்த 420 டிவைட் பண்ணணுமா? அவ்வளோதான். இதை நம்ம சால்வ் பண்ணணும். ஓகேவா? எப்படி சால்வ் பண்ணலாம்? 7th table அடித்தா வருமா? ஓகே, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், 7th table அடித்து பார்க்குறேன். 4 7 7 பேலன்ஸ் 2 6 7 4 7 28 7 6 7 42. இந்த 0க்கு இந்த 0வை கேன்சல் பண்ணுறேன், இந்த 6க்கு இந்த ஆன்சர் 6ஐ கேன்சல் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன கேன்சல் பண்ணலாம்? 4 14 14 3 14 42 4 3 3 4 3 3 5 3 15. எல்லாமே கேன்சல் பண்ணிட்டோமா? அப்போ 50. அப்போ இந்த 60 கிலோ அரிசியை வச்சு 42 பேருக்கு 15 நாளைக்கு நம்ம சாப்பாடு போடலாம். புரியுதாப்பா? இந்த அடித்து போடுற இடத்துல பார்த்து நீங்கள் பொறுமையாக அடித்து போடுங்க. இதை கண்டுபிடிக்கிறது தான். கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். இதை அடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துடும். மேக்ஸிமம் இது ஹோல் நம்பராக வர மாதிரி தான் நமக்கு கொடுப்பாங்க. அதே போல் இதை பார்த்துக்கோங்க. டைரக்ட் மெத்தடாக இருந்துச்சுன்னா கீழே இருக்கிறத மேலே பெருக்கணும். இன்டைரக்ட் மெத்தடுனா மேலேயும் மேலேயும் பெருக்கணும், கீழே இருக்கிறத டிவைட் பண்ணிடணும். அவ்வளோதான். இன்னும் சம் தரேன். நீங்கள் வந்து எதிர் விகிதமாக நேர் விகிதமானு கண்டுபிடிச்சி ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவுக்கு நல்ல கமெண்ட் வந்துருந்துச்சு, கண்டுபிடிச்சி நிறைய போட்டிருந்தாங்க, கரெக்டாக ஆன்சர் போட்டிருந்தாங்க. அதே போல் இப்போ கொடுக்குற சம்முக்கும் கண்டுபிடிச்சி ஆன்சர் போடுங்க.